சுவாமி எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிப்பார், சுவாமி எல்லாத்தையும் நோட் பண்ணுறான்றத எனக்கு ஒரு இன்னொரு அலுமினை ட்ரீம் மூலமாக சுவாமி உணர்த்தினார். என்னாச்சு, அந்த பையன் திடீர்னு என்கிட்ட வந்தான், இன்னொரு அலுமினை. அவன் வந்துட்டு, சார் எனக்கு நேற்று ஒரு கனவு வந்தது நைட்டு. அதில் அந்த கனவு எப்படின்னா, நம்ம பிள்ளையாரப்பன் இருக்கார் இல்லையா Prasanthi நிலையத்தில், நான் அந்த பையன் இன்னொரு பையன் 3 பேரும் அந்த பிள்ளையாரப்பன் கிட்டே நின்றுட்டு இருப்போமா. சுவாமி கார் பாஸ் பண்ணுமா, சுவாமி கார் பாஸ், கனவு இதெல்லாமே கனவு. சுவாமி கார் பாஸ் பண்ணும்போது சுவாமி என்ன மாத்திரம் பார்த்து சிரிச்சுட்டு இப்படி கை அபயம் கொடுத்துட்டு போயிடுவாராம். இதே கனவு அவனுக்கு ரிப்பீட்டடாக அன்றைக்கே வந்துட்டுருக்கு. ஒவ்வொரு வாட்டியும் சுவாமி என்ன மாத்திரம் பார்த்துட்டு அபயம் கொடுத்துட்டு போகிற மாதிரி அந்த கனவுல அந்த பையனுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணியிருக்கார். இவனுக்கு ரொம்ப க்யூரியாசிட்டி, நம்ம 3 பேர் நிற்கிறோம், என்னத்துக்கு இந்த பையனை மாத்திரம் சுவாமி மல்லிகேஸ்வரனை மாத்திரம் சுவாமி பார்த்துட்டு போகிறார் அப்படின்ட்டு நினச்சிட்டு சுவாமி கார் ஸ்லோவாக போகும்போது, அதாவது அடுத்த சமயம் சுவாமி கார் போகும்போது சுவாமி கிட்ட போய், சுவாமி எனக்கு ஒரு சின்ன கேள்வி சுவாமி அப்படின்னும் போது, கேளு அப்படின்னாராம் சுவாமி. நீ எப்போ Mallikeswaran மாத்திரம் பார்த்து சிரிக்கிறேள், அவருக்கு மாத்திரம் அபயம் கொடுக்குறீங்களே ஏன் சுவாமி அப்படின்னா, இல்லை அவன் டெய்லி காத்தால பிள்ளையார் பூஜை பண்ணுறான் இல்லையா, அந்த பூஜை பண்ணும்போது ஒரு மந்திரம் சொல்கிறான், அந்த மந்திரம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் அவனை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அந்த மந்திரம் தோன்றது, அதனால அந்த சந்தோஷத்தில் அவனையே பார்த்து அவனுக்கு அபயம் கொடுக்குறேன் அப்படின்னாராம். ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு இதுவும் அவருக்கு தெரியாத எதுவுமே மிஸ் ஆகாது. அதனால் நம்ம கான்ஸ்டண்ட்டாக அவரை நினச்சி சுவாமி உங்கள் தரிசனம் எனக்கு வேணும் அப்படின்னா கட்டாயம் நடக்கும்.
Sathya Sai Shatavarsha Janmotsava.